வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். விகடன் இணையதளம் முடக்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா? உடனே திமுகவுடைய கூட்டணி கட்சிகள், தவெக இவங்கெல்லாம் கருத்து சுதந்திரத்துக்கு நாங்கள் பக்கபலமாக இருப்போம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிச்சு பதிவு போட்டிருந்தாங்க. இப்போ விஜய் கிட்ட இருந்து ஆரம்பிக்கலாம். பாஜக ஒரு பிளாஷ்பேக்கை சொல்றாங்க. என்னன்னா, விஜய் டிவியில லொல்லு சபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடி நிகழ்ச்சி நடக்கும் பார்த்தீங்களா, ரொம்ப ஃபேமஸ் லொள்ளு சபா. சந்தானம்லாம் அதுல இருந்து தான் நடிச்சு ஆக்டர் ஆயிருக்காரு. அந்த லொல்லு சபால நடிகர் விஜய் நடித்த போக்கிரி படத்தை பேக்கிரி அப்படிங்கிற பேர்ல ட்ரோல் பண்ணியிருந்தாங்க. அந்த லொள்ளு சபா டீம் மெம்பர்ஸ் வந்து சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்த ஒரு வீடியோ வைரலாக ஷேர் ஆகுது. என்னன்னா, போக்கிரி அப்படிங்கிற படத்தை பேக்கிரி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ட்ரோல் பண்ணதுனால விஜய்வுடைய அப்பா இருக்காருல்ல எஸ்ஏசி, அவர் விஜய் டிவியை வந்து மிரட்டினாரு அப்படின்னு சொல்லிட்டு லொள்ளு சபா டீம் வந்து ஒரு நேர்காணலில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த லொள்ளு சபா டீமை வந்து கூப்பிட்டு கண்டிச்சாங்க. அதன் பிறகு லொள்ளு சபா டீம் வந்து ஏதோ சமாளித்து பிறகு நடிகர் விஜய்க்கு தனியாக ஒரு ஸ்பெஷல் ஷோ வந்து போட்டதுக்கப்புறம் இந்த இஷ்யூ வந்து முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு லொள்ளு சபா டீம் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்போ இன்னைக்கு கருத்து சுதந்திரத்துக்கு ஆதரவாக பேசக்கூடிய விஜய் தன்னுடைய படத்தை ட்ரோல் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த டீமை அப்பாவை விட்டு மிரட்ட சொல்லியிருக்காரு. பிறகு விஜய்க்குன்னு தனியாக ஒரு ஸ்பெஷல் ஷோ போட்டதுக்கப்புறம், அது மட்டும் இல்லாமல் விஜய் டிவியுடைய பேர் இருக்குல்ல, அதை ஸ்டார் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு மாற்ற இருந்தாங்க. நடிகர் விஜய்க்காக தான் அதை வந்து மாற்றாமல் இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஐஸ் வச்சதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை விஜய் வந்து விட்டுருக்காரு. அப்போ இதெல்லாம் கருத்து சுதந்திரத்துக்கு கீழே வராதா? அவங்களுடைய ஃப்ரீடம் தானே அது. ஒரு படத்தை ட்ரோல் பண்ணுறதுக்கெல்லாம் அவங்களுக்கு உரிமை இருக்குது. அப்படி ட்ரோல் பண்ணதுக்காக கூப்பிட்டு மிரட்டிட்டு இன்னைக்கு கருத்து சுதந்திரம் கிளாஸ் எடுக்கிறீங்க பார்த்தீங்களா, அக்மார்க் பொலிட்டிஷியன் தான் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. இது ஒன்று. ரெண்டாவது, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் விகடன் இணையதளம் முடக்கப்பட்டதுக்கு கண்டித்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. பாஜக இன்னொரு பிளாஷ்பேக்கை ஷேர் பண்றாங்க. 2019 காலகட்டத்தில் இதே திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் விகடன் மீது டிஃபமேஷன் கேஸ் போட்டார். 1.1 கோடி ரூபாய் நஷ்டஈடு கேட்டு விகடன் மேல டிஃபமேஷன் கேஸ், மான நஷ்ட வழக்கு போட்டவர் இதே ஸ்டாலின் அவர்கள். எதுக்காக? விகடன் ஒரு ஆர்டிக்கலை எழுதுனதுக்காக. என்ன ஆர்டிக்கல் தெரியுமா? லாட்டரி மார்டினுக்கும் திமுகவுக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விகடன் ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்காங்க. திமுகவுடைய தேர்தல் செலவுக்கு லாட்டரி மார்டினுடைய அந்த நிறுவனம் இருக்குல்ல, 500 கோடி ரூபாய் நிதி கொடுத்திருக்கு அப்படின்னு விகடன் வந்து ஆர்டிக்கல் எழுதுனதுக்கு ஸ்டாலின் அவர்கள் 2019 விகடனுக்கு எதிராக டிஃபமேஷன் கேஸ் வந்து தொடுத்தாரு. ஆனா இப்ப எலக்டோரல் பாண்ட் சம்பந்தப்பட்ட அந்த விவகாரம் வெளிவந்துச்சுல, அப்ப லாட்டரி மார்டினுக்கு சொந்தமான நிறுவனம் திமுகவுக்கு 500 கோடி ரூபாய் தேர்தல் நிதி வந்து கொடுத்தது அப்பட்டமா தெரிஞ்சிருக்கு. அப்ப அதை தானே விகடன் அப்ப வெளியிட்டாங்க. அப்ப மான நஷ்ட வழக்க திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்தார்ல.
இதுதான் கருத்து சுதந்திரத்தை திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் காப்பாற்றுவதா? திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கவர்மெண்ட்டை விமர்சனம் பண்றாங்களா சோசியல் மீடியால, அவங்களெல்லாம் நைட்டு 2 மணி 3 மணிக்கு கைது செய்யக்கூடிய திமுக கவர்மெண்ட் இன்னைக்கு கருத்து சுதந்திரத்தை பத்தி அவங்களும் கிளாஸ் எடுக்கிறாங்க பாருங்கப்பா. 2019 அதே விகடன் மீது டிஃபமேஷன் கேஸ் போட்டுட்டு இன்னைக்கு விகடனுக்கு ஆதரவாக முட்டு கொடுக்கிறார் ஸ்டாலின் அப்படின்னு பாஜக கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. இது ரெண்டாவது சம்பவம். மூணாவது என்ன நடந்திருக்கு அப்படின்னா, மூணாவது ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி திருப்பூர் பல்லடம் அருகே ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் வந்து படுகொலை செய்யப்பட்டாங்களே. குற்றவாளிகளை கண்டுபிடிக்க காவல்துறை பார்த்தீங்கன்னா 18 தனிப்படைகள் அமைத்து விசாரணை நடத்தி இருக்காங்க. குற்ற சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட 4 மாசம் ஆயிருச்சு. இப்ப வரைக்கும் யார் குற்றவாளிகள், அந்த 3 படுகொலைகளை செய்த குற்றவாளிகள் யாரு, குற்றவாளி யாரு அப்படிங்கிறது இன்னும் கண்டுபிடிக்கப்படலை. இந்த சூழல்ல திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துல இப்ப பழங்குடியின சமூகத்தை சேர்ந்த சில பேர் ஒரு புகார் கொடுத்திருக்காங்க. என்ன புகார் கொடுத்திருக்காங்க தெரியுமா? இந்த திருப்பூர் பல்லடம் 3 பேர் படுகொலையில நீங்க தான் குற்றத்தை வந்து பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கோங்க அப்படின்னு எங்களை கட்டாயப்படுத்துறாங்க, எங்களை ஃபோர்ஸ் பண்றாங்க. நாங்க எந்த தப்பு பண்ணல, ஆனா காவல்துறை எங்களை நாங்க தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துல இவ பழங்குடியின சமூகத்தை சேர்ந்த சில பேர் புகார் கொடுத்திருக்காங்க. ஒத்துக்கல அப்படின்னா துப்பாக்கியை வச்சு ஷூட் பண்ணிடுவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் மிரட்டுறாங்க அப்படின்னு கண்ணீர் மல்க மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துல புகார் கொடுத்திருக்கிறத பார்க்க முடியுது. ஜெய்பீம் படம் பார்த்துருப்போம்ல, ஜெய்பீம் படத்துல இதே மாதிரியான ஒரு சீன் வரும். பழங்குடியின சமூகத்தை சேர்ந்தவர்களை செய்யாத தப்புக்கு செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்க சொல்லி ஒரு அழுத்தம் வந்து கொடுக்கப்பட்டதாக ஜெய்பீம் படத்துல அந்த படம் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். அப்ப போராளிகள்லாம் ஆகா படம் சூப்பர், ஆகா ஓகோ அப்படின்னு சொல்லிட்டு எப்படி ஃபயர் விட்டாங்க. இப்ப நிஜத்துல பாருங்க, இது மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்ததாக செய்திகள்ல வெளிவந்திருக்கு. இப்ப ஏன் யாருமே வாயை திறக்க மாட்டீங்க? எந்த ஒரு போராளிகளும், சூர்யா உட்பட எந்த ஒரு போராளிகளும் ஏன் மௌனம் காக்குறீங்க? எடுத்து பேசுங்க. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு செய்தி வந்திருக்கே, செய்யாத ஒரு தப்புக்கு செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தப்படுறாங்களாமே. இப்படிதான் இது வேங்கை வயல் விவகாரம் இருக்குல்ல, அந்த வேங்கை வயல் விவகாரத்துல பட்டியல் சமூகத்தை சேர்ந்த சில நபர்கள் வந்து அப்ப சிபிசிஐடி காவல்துறை வந்து எங்களை வந்து ஃபோர்ஸ் பண்றாங்க, செய்யாத தப்புக்கு எங்களை செய்ய நாங்கள் தான் செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் இந்த வேங்கை வயல் விவகாரத்திலையும் புகார் கொடுத்திருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பூர் பல்லடம் 3 பேர் படுகொலை வழக்குலையும் இது மாதிரியான ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. இது ஒரு பேர் அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.